அறிவினால் கிடைக்கக்கூடிய புகழ் வாழ்க்கையில் ஒருபொழுதும் அழிவது கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் சுபமங்கள செய்தியினை கொண்டு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் வாக்கினை கேட்டுவிட்டாயானால் என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்தே தீரும். கந்தனை நம்பிய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் என்றுமே தோல்விகள் கிடையாது. சறுக்கல்கள் ஏற்படலாம், பல சோதனைகள் ஏற்படலாம். ஆனால் அத்தனையின் முடிவாக உனக்கு நீ விரும்பியது கிடைத்தே தீரும். எந்த நிலையிலும் எதையும் இழந்து விட்டோம் என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் என்ன கிடைக்கிறதோ அதை வைத்து சந்தோஷமாக இருக்கின்ற என் பிள்ளைகள் வாழ்நாள் முழுமைக்கும் இந்த கந்தனின் நாமத்தை சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள். ஒரு நொடி பொழுதிலும் இவர்கள் என்னை மறந்தது கிடையாது. தன்னிலை மறந்தாலும் இந்த கந்தனை மறவாத பிள்ளைகள் அல்லவா என்னுடைய குழந்தைகள். இப்பேற்பட்ட என் பிள்ளையை நான் இக்கட்டான நிலையில் தவிக்க விட்டு சென்று விடுவேனா என்ன? ஒரு பொழுதும் இது போன்ற செயலுக்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். உன்னை சுற்றி எத்தனை பேர் வேண்டுமானாலும் இருக்கலாம், அத்தனை பேரும் என்னை வணங்கி வழிபடலாம். ஆனால் நியாயமிருந்தால் மட்டுமே அவர்களுக்கு இந்த கந்தன் ஆசிகளை வழங்குவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தன் பக்கம் தவறு இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட தெய்வம் தனக்கு துணை புரியும் என்று நினைப்பது முட்டாள்தனம் அல்லவா? தன் தவறு என்னவென்று மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களினுடைய மனசாட்சிக்கு பதில் சொல்ல வேண்டும் அல்லவா? நீ ஒரு தவறை செய்துவிட்டு மறைக்கலாம், நான் செய்யவே இல்லை என்று அடித்துச் சொல்லலாம், நான் எதற்காக இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பரிதாபத்தை காண்பிக்க நினைக்கலாம். நீ என்ன செய்ய நினைத்தாலும் உன்னுடைய மனசாட்சி உன்னிடம் கேட்கின்ற அந்த ஒற்றை கேள்விக்கு உன்னிடத்தில் பதில் இருக்குமா? என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் புரியும் என்றால் எப்பொழுதுமே எந்த தவறும் செய்யாமல் நாம் இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நீ எண்ணினால் போதும். தவறே நடக்காது என்று சொல்ல முடியாது. ஒரு சில தவறுகள் உன்னை மீறி நடக்கும் பொழுதும் கூட என் பிள்ளை, அதை நீ தவறு என்று உணர்ந்து திருந்திவிட்டாயானால் அதனால் எந்த துன்பமும் இல்லை. தவறு என்று தெரிந்த பிறகும் மீண்டும் மீண்டும் இது போன்ற தவறுகளை செய்து கொண்டிருப்பது நியாயமற்றது. அது நீ தெய்வத்தின் முன்னால் உன்னை நிறுத்தி வைப்பதற்கு தகுதியற்ற ஒரு செயல் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
கந்தனின் அருள் கிடைத்த ஒரு பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த சுபமங்கள நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை மனம் பதற்றமடைந்தது எல்லாம் போதும். இப்பொழுது என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்கிறாய் என்பதுதான் மிகப்பெரிய மட்டற்ற மகிழ்ச்சி. கந்தனுக்கு உன்னை புரிய ஆரம்பித்து விட்டது. எப்படி தெரியுமா? முன்பெல்லாம் இருந்த எண்ணங்கள், முன்பெல்லாம் நீ செய்த செயல்கள் எல்லாம் இப்பொழுது உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. நீ சரியாக அத்தனை விஷயங்களையும் செய்ய தொடங்குகிறாய். எல்லா மாற்றங்களையும் நீ தைரியத்தோடு எதிர்கொள்கின்றாய். உனக்கு என்ன துன்பங்களை யார் கொடுத்தார்களோ அவர்களே இப்பொழுது உன் பக்கம் வரக்கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு பல வெற்றியை இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். என் பிரியமே, ஒவ்வொரு வெற்றியும் நீ யார் என்பதனை அவர்களுக்கு நிரூபித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வெற்றியும் உன்னை பற்றிய பல நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதில் உன் மனது தளராமல் இருந்துவிட்டது என்றால் போதும், மற்றது எல்லாம் தானாகவே உன் கைக்குள் வந்து அடங்கிவிடும். என் பிள்ளையே, வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைப்பார்கள். வேண்டும் என்றே உன் கண்களில் கண்ணீரை வரவழைக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருப்பார்கள். எந்த நிலையிலும் நீ எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைந்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை முயற்சியோடு இருந்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை உனக்கு தருவதை தரும் பொழுது வயிற்றெரிச்சல் பட்டு ஐயோ அம்மா என்று கதறிக்கொண்டிருப்பார்கள். இவர்கள் நினைத்தது போலெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லை. நீ என்றென்றும் நினைத்த வெற்றியை அடைவதற்காக பிறந்த குழந்தை. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் முழுமையாக பெறுவதற்காக பிறந்த குழந்தை. தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் மனதிற்குள் வைத்துக்கொண்டு உன்னை நீயே வேதனைப்படுத்தி கொள்ளாமல் உன்னால் என்ன செய்ய முடியும் ஏது செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகி கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் உனக்கு ஏறுமுகமாகத்தான் அத்தனை விஷயங்களும் இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஆறு முகம் அருள்கின்ற விஷயத்தில் ஏறுமுகமாக இல்லாமல் போய்விடுமா என்ன? நீ நினைத்ததையெல்லாம் உன் வெற்றியின் அடிப்படையாக கொண்டு, நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் வாழ்க்கையின் வெற்றியாக கொண்டு, சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய்.
உனக்கென துணை நிற்பது உன் அப்பன் நான் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து நீ உன்னை யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து அடுத்தவர்களை பற்றி தெரிந்து கொள்ளவோ அவர்கள் இப்படி அப்படி என்று சொல்லிக் கொள்ளவோ நேரத்தை தேடிக்கொண்டிருக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முழு முயற்சியோடு இறங்க வேண்டும். என்னவென்று தெரிந்து கொள்ள எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். உன் மனது நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னால் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை நான் உனக்கு கொடுத்திருக்கும் பொழுது எந்த நிலையிலும் அதை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அதை விட்டு நீ தப்பிச் செல்ல நினைக்காதே. எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. போராடி முடித்து விட்டாயானால் மீண்டும் அது போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுது உன்னால் அதனை சுலபமாக எதிர்கொள்ள முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்தாயானால் பல பிரச்சனைகள் இதுபோல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னால் சமாளிக்க முடியாத நிலையிலேயே வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவில் உணர்ந்து என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்பதனை சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. உனக்கு துவண்டு விழ இந்த கந்தன் ஒருபொழுதும் அனுமதி கொடுக்கவில்லை. அப்பன் உத்தரவிட்டு சொல்லும் பொழுது அதை உன்னால் ஒருபொழுதும் மறுக்கவும் முடியாது. உண்மையாகவே யார் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களிடத்தில் மட்டும்தான் நான் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒப்படைக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருந்து உன் முன்னால் தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் சரியாகவும் உன் வாழ்க்கைக்கானதாகவும் பெற்றுக்கொண்டே இரு. அற்புதங்கள் எல்லாம் தானாகவே நடக்கும். எதையும் யாரும் நடத்த வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. யாரும் உன்னை தேடி வர வேண்டும் என்ற விஷயமும் இங்கு கிடையாது. நல்லதை நடந்து நல்ல விஷயங்களை நினைத்து எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக இருக்க பழகு. இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு நீ எதிர்பார்த்ததை கொடுக்காமல் இருக்கலாம். நேற்றைய விடியல் நீ கேட்டதை உனக்கு கொறாமல் இருக்கலாம். ஆனால் நாளைய விடியல் எப்படி இருக்கும் என்று உனக்கு தெரியாதல்லவா? உன் அப்பன் எனக்கு தெரியும், அது நல்லபடியாகத்தான் உனக்கு இருக்கும் என்று. நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சில மாற்றங்கள் அந்த வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. அத்தனையையும் எதிர்கொண்டு வாழ்க்கையின் சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் நல்லபடியாக வணங்கி எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னுடைய பயணத்தை நீ சரியாக தொடர்ந்து கொண்டிரு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான். வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் இனி உன்னை உன் வசமாக்கிடத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். கந்தனின் அருள் இருக்க உனக்கெதற்கு பயம்? வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.